शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
ஹரே நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமோ நமஹ. அன்பர்களே, navagrahahomam. யார் இந்த navagraham? நவக்கிரகங்களும் நம்முடைய சனாதனமான தர்மத்தில் இன்றும் நாம் ஏன் இந்த உலகத்திலுமே நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு சக்திகளாகவே விளங்கி வருகின்றன. இந்த நவக்கிரகங்கள் எதனால் ஏற்பட்டன? இந்த நவக்கிரகங்கள் யார் எல்லாம்? சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சோமன், புதன், வியாழன், சனீஸ்வரன், ராகு, கேது. இவ்வாறான ஒன்பது கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையை பலவிதமாக தீர்மானிப்பவையாக இருக்கின்றன. நாள் செய்யாததை நல்லவன் கூட செய்ய மாட்டான் என்று ஒரு கூற்று நம்முடைய புறங்களில் எல்லாம் உண்டு. என்ன காரணம்? ஒருவருடைய ஜாதகத்தில் நவக்கிரகங்களும் மிகவும் சரியான ஒரு நிலையில் இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகரிற்கு நல்லவைகள் நடக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை. நம்முடைய தர்மமே நம்முடைய நம்பிக்கையில் தானே உள்ளது. அதையும் நாம் நம்பித்தானே ஆக வேண்டும். ஆகவே இந்த நவக்கிரகங்கள் அனைத்தும் நல்ல நிலைமையில் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கும் என்று நாம் கூற முடியாது. அதற்கு என்ன செய்யலாம்? நம்முடைய மதத்தில், நம்முடைய தர்மத்தில் அழகான பரிகாரமான ஹோமங்கள் நமக்கு கூறப்பட்டுள்ளன. எந்த கிரகமானது எந்த ஜாதகத்தில் சரியாக இல்லையோ அந்த ஜாதகரிற்கு அந்த கிரகத்தினை வழிபட்டு, அந்த கிரகத்திற்கு தேவதையாக இருக்கக்கூடிய கடவுளர்களை வழிபட்டு அந்த தோஷத்தில் இருந்து நாம் விடுபட வேண்டியது என்பது முக்கியமாக ஏற்படுகின்றது. ஆகவே உதாரணத்திற்கு ஒரு ஜாதகரிற்கு ராகு சரியில்லை என்று வைத்துக் கொள்வோம். ராகுவிற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அதற்கு அதிதேவதையாக விளங்கக்கூடிய துர்க்கையை நாம் வழிபட வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு கிரகங்களிற்கும் தேவதையும் ஒவ்வொரு கிரகங்களிற்கும் வழிபாடும் நம்முடைய மதத்தில் கூறப்பட்டுள்ளன. மேலும் நாம் ஆரம்பிக்கும் எந்த விதமான ஒரு நேரமும் ததேவ லக்னம் சுதினம் ததேவா என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனாலும் அந்த நேரத்தில் நாம் செயல் தொடங்குவதனால் ஏதாவது தோஷம் ஏற்படுமா என்றால் சில நேரங்களில் நமக்கே தெரியாது. ஆகவே இந்த நவக்கிரகங்களை நாம் பூஜித்து அவைகளிற்கு கிரக பிரீத்தி என்று ஒன்று உள்ளது. அந்த கிரக பிரீத்தியினை செய்து நாம் அந்த செயலை தொடங்கினோமேயானால் நாம் தொடங்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் வெற்றியை அடையும் என்று கூறுகின்றன.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பெரிய நிகழ்ச்சியானது நமது இல்லத்தில் நடைபெறப் போகின்றது. என்ன செய்யலாம் என்றால், நாம் அனைவரும் அவசியமாக செய்ய வேண்டியது முன்பே பார்த்தது போல் மகா கணபதி ஹோமமும் இந்த நவக்கிரக ஹோமமும் நாம் செய்து நம்முடைய கிரகப்பிரவேசமோ அல்லது நம்முடைய குழந்தைகளின் கல்யாணமோ ஏதோ ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகளோ பெரிய அளவில் நடைபெறும் பொழுது இந்த navagrahahomam செய்வது என்பது மிகவும் அவசியமான ஒன்றாக நம்முடைய சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளவையாக இருக்கின்றன. ஆகவே இந்த நவக்கிரகங்களை நாம் homam செய்து நாம் அவர்களுடைய அருளினை பெற வேண்டியது என்பது மிகவும் அவசியமாகின்றது. ஒவ்வொரு நவக்கிரகங்களிற்கும் தனித்தனியான மந்திரங்கள், தனித்தனியான திரவியங்கள், தனித்தனியான சமித்துக்கள் இவ்வாறு நம்முடைய வாழ்வியலை பெரியவர்கள் அமைத்துள்ளார்கள். ஆக இந்த நவக்கிரக ஹோமத்தை செய்து ஜாதகத்தில் சரியில்லை என்றால், ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சரியில்லை என்றால், அதாவது கிரகங்கள் மாறி அமைந்திருக்கும் என்றால் நம்முடைய கல்யாணங்களில் வரக்கூடிய தடைகள் மிகவும் பெரிதாக அமையும். அந்த தடைகளை போக்குவதற்கு கூட இந்த நவக்கிரக ஹோமம் முக்கியமாக அமைகின்றது. எல்லாம் திருமணம் நடந்துவிட்டது, குழந்தை பாக்கியம் இல்லவே என்றால் அவர்களுக்கு அந்த ஜாதகத்தில் குழந்தையை அருளக்கூடிய கிரகமானது எந்த நோக்கில் அமைந்துள்ளது என்றதை பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் அந்த கிரக சாந்தி homam செய்வது அவசியமாக ஆகின்றது. இதுவும் நடந்துவிட்டது. என்னுடைய மகன் சிறந்தவனாக கல்வியில் விளங்க வேண்டுமே என்றால் அந்த ஜாதகனுடைய கல்வி ஸ்தானத்தை பார்த்து அதற்கு எந்த கிரகமானது முக்கியமாக அருளுமோ அந்த கிரகத்தினை குறித்ததான ஹோமங்களை செய்வது அவசியமாக அமைகின்றது. இவ்வாறு நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு விதமான நன்மையையும் நாம் பெறுவதற்கு இந்த கிரகங்களின் துணை, கிரகங்களின் அருள் நமக்கு தீர்மானமாக தேவைப்படுகின்றது. ஆகவே இந்த நவக்கிரக ஹோமத்தினை நாம் அவசியமாக புரிந்து நவக்கிரகங்களின் துணை கொண்டு நம்முடைய வாழ்வில் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்காக இறைவை இறைவனை வேண்டிக் கொள்வோம். நன்றிகள், வணக்கம்.